வணக்கம் நண்பர்களே, Govi.Ramanathan கல்வி அறக்கட்டளை சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். இலவச பயிற்சி, அதாவது railway exam, T N P S C exam, S S C exam, அப்புறம் டென்த்து டுவெல்த்து டியூஷன்ஸ். இது வந்து மேலச்சொரிக்குளம் கிராமத்தில், மேலச்சொரிக்குளம் கிராமம் மற்றும் சுற்று வட்டார கிராம மாணவ மாணவிகளுக்காக இலவசமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கிழமையும் வகுப்புகள் நடைபெறுகிறது. அதனால் சுற்று வட்டார சுற்று வட்டார அதாவது மேற் மேலச்சொரிக்குளம் கிராமத்தை சுற்றியுள்ள கிராம மாணவ மாணவிகளுக்காக இலவசமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மேலச்சொரிக்குளத்தில் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். படிச்சுக்கிட்டு இருக்கவங்க இல்லை ஆல்ரெடி படித்து முடித்தவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இலவசமாக இலவச வகுப்புகள் நடைபெறுகிறது. இப்போது தமிழிலே எழுதக்கூடிய central government exams, income tax, central excise போன்ற தேர்வுகளில் வந்து தமிழிலே எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கிளரிக்கல் எக்ஸாம்ஸு. அப்போ தமிழே எழுதுகிற மாதிரி இருக்கிறனால நீங்கள் தமிழ்லேயும் எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அதனால் நீங்கள் எஸ்எஸ்சியோ, டிஎன்பிஎஸ்சி, இல்லை ரயில்வே, இல்லை போலீஸு, எஸ்ஐ போன்ற தேர்வுகளில் நீங்கள் எழுதணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மேலச்சொரிக்குளத்தில் உள்ள மேலச்சொரிக்குளம் Govi.Ramanathan கல்வி அறக்கட்டளை சார்பாக நடைபெறுகிறது மேலச்சொரிக்குளத்தில். அதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா நபர்களுக்கு தெரிய மாட்டுது, இப்படி ஒரு கிளாஸ் நடந்துட்டு தெரிய மாட்டுது. கிளாஸ் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வந்து நான் நான் வந்து ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டராக ஒரு இருபத்தி மூணு வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ விஆர்எஸ் கொடுத்துட்டு முழு நேரமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். மதுரையில் வந்து நம்ம இன்ஸ்டியூட் வச்சுருக்கோம். பட் நம்ம மாணவ மாணவிகளுக்கு உதவி பண்ண வேண்டும், சொந்த ஊர் மேலச்சொரிக்குளம்னால எங்கள் மேலச்சொரிக்குளம் மற்றும் சுற்றுவட்டார மாணவ மாணவிகளுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அடிப்படையில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் வரணும் என்ற அடிப்படையில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக வேலை உண்டு. உயிர் கொடுத்து படிக்க ரெடியாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ மறந்துடாமல் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Govi.Ramanathan கல்வி அறக்கட்டளை சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அடுத்தவங்க உதவி பண்ணால் உங்கள் குழந்தைகளுக்கு பிறர் உதவி பண்ணுவார். நன்றி.